ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து வா. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு சூப்பரான இந்த வீடியோ இருக்க போகுது. என்ன வீடியோனா, தேன் வாங்க வந்திருக்கோம். ஒரிஜினல் தேன். வாங்க, உங்களுக்கு வந்து காட்டுறேன், பார்த்து வா. அந்த வீடு, இந்த ஊரில் நிறைய வீடு வாடகைக்கு இருக்குது காயத்ரி சொன்னாங்க. நிறைய வீடு காலியாக கிடக்குதாமா. அங்கே அந்த வீடு சூப்பராக இருக்கு பாரு. அந்த பக்கம் ஒரு வீடு தெரியுது. ஏரியா எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஏரியா தான் ரொம்ப பிடிக்கும். அமைதியாக இருக்குது. இங்கே கொய்யா மரத்தோட இருக்குது பாரு. அந்த வீடு சூப்பராக இருக்குது பார்த்தியா? லெட்டின் பாத்ரூம்லாம் இருக்க மாட்டேங்குது.
பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு.
அங்கே ஒரு வீடு சூப்பராக இருக்கு பாருங்க. வாசல் நல்லா இருக்குது.
ஆமா.
வாசல் அப்புறம் நல்லா இருக்கு.
பார்க்கவே நல்லா இருக்கு. பழைய அந்த காலத்து வீடு இங்கே தான் பார்க்க முடியும்.
என்ன சூப்பராக இருக்கு பாருங்க இந்த வீடு. இது ஒரு வீடு, அந்த பக்கம் ஒரு வீடு. கொய்யா மரத்தோட இருக்கு பாருங்க. என்ன இங்கே வந்துட்டு இவங்க அம்மா இப்போ ஏதோன்னா குழந்தை பார்க்கணுன்னு ஒடியேறுவாங்க.
சரி.
அவங்களுக்கு ஏதோன்னு நாங்கள் பக்கத்தில் போய்க்குவோம்.
ம்.
இங்கே வந்துட்டு அவங்க இவ்வளோ தூரம் வர முடியாது.
ஆமா.
அதனால் இங்கே வர முடியாது. ஏன்னா இவங்க அம்மா பக்கத்தில் இருந்தால் தானே பார்ப்பாங்க. இங்கே பாருங்க, அண்ணன் தான் தேன் கொடுக்குறாரு. பாருங்க, ஒரிஜினல் தேனுங்க. ராடோட வச்சிருக்காரு பாருங்க. புழிஞ்சு எடுக்கிறாரு.
அந்த ஊருக்குள்ள ராட் ராட்டா வச்சுட்டு வருவாங்க.
அதெல்லாம் வந்துங்க அது ஒரிஜினலாக இருக்காது. ஏன்னா அவங்க ராட்டை வாங்கி ஏமாத்துவாங்க.
புளிய சொல்லுங்க, இந்த மாதிரி புழிஞ்சு கொடுத்துருங்க.
அப்போ தெரியும் ஒரிஜினல் தேனா இல்லையான்னு.
நீங்க போறதுக்கு நீ போகல, கையெல்லாம் வீங்கிருக்கு.
பாருங்க, அச்சோ, அதான். அண்ணா வந்து கிராமத்துலேயே இருக்கிறாரு. கிராமத்துலேயே இந்த கொம்பு தேன் இந்த மாதிரி தேன்லாம் அழிக்கிறாரு. இது கொம்பு தேன் தானே?
கொம்பு தேன், அடுத்து
அடுக்கு தேனை. அடுக்கு தேன்லாம் ரேருங்க. எல்லாம் ஒரு கல்லுக்குள்ள வைக்கி, ஏன்னா கல்லுக்குள்ள தானே வைக்கிங்க அடுக்கு தேன்லாம்.
பொரட்டில்.
புரட்டில் இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறாரு.
இந்த பொட்டியில் இருக்கு. பொட்டி இருக்கு.
போட்டி இருக்குங்க எங்கேயும்.
பச்சை கலர் பொட்டி இருக்கு. வேலி.
தேன் தயாரிக்கிற ரொட்டி இங்கே வச்சிருக்கிறாரு பாருங்க. இருங்க, பேக் கேமராவில். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொட்டி சூப்பராக வச்சிருக்கிறாரு பாருங்க. தேன் அளிக்கிற பொட்டி, சேவலெல்லாம் வந்து பயங்கரமாக வச்சிருக்காருங்க. எங்கே? ஐயோ, எனக்கு கம்முன்னு நான் அது பக்கத்தில் போகல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தச்சோடு சேவல் செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி வாழ்க்கை தான் வாழணும் கிராமத்தில். இங்கே பாருங்க, இப்படி புழிஞ்சிட்டு இருக்கிறாரு பாருங்க. இந்த ராடையும் திங்கலாம் ஏன்னா.
இது தேன், மரங்கள் தேன் எல்லாம் இருக்குது.
அதான் அதான் அதாங்க.
எடுத்து கடிச்சு சாப்பிட்டு.
சூப்பராக இருக்குங்க. ஆதித்தங்க, குட்டித்தங்க.
அப்பா கூப்பிடுறாரு.
ஆதிரன், இங்கே பாரு. செல்ல கிட்டி சிரிச்சு காட்டிரு.
ஆமா.
கத்தாழக்காரன் தான் கூட்டிகிட்டு வந்தார்.
இவர்தான் ரொம்ப வருஷம் பழக்கம்.
அப்படிங்களா? உங்களை சொல்கிறாருங்க.
இங்க வந்துங்க தேன் வாங்குவாரு.
ஆனால் இது ஆமாம், இவருக்கு கேட்குறவங்களுக்கே கொடுக்க முடியாது. நம்பர் போட்டுவிட்டோம்னா அப்போ ஊர்பட்ட பேருக்கு ஆள் கூப்பிட்டுருவாங்க. வேண்டாங்க.
6 மாசம் ஆகுங்க.
6 மாதம் ஆகுங்க 1 லிட்டர் எடுக்கிறதுக்கு.
எல்லாம் அப்படியே இல்லைங்க.
தேன் இருக்குன்னு சீசன் மட்டும்.
சீசனுக்கு மட்டும்.
இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
அதான் அந்த பூ பூக்கிற சீசனில் தேன் அதிகமாக.
பூ சீசன் மட்டும் இந்த அளவுக்கு.
நான்
ம்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பர் வீடியோ, எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ இந்த வீடியோ. அண்ணன் இருங்க, அண்ணனு பொண்ணு சொன்னான் சொல்லுங்கண்ணா.
வச்சிட்டீங்களா?
நம்ம நிழலையே நம்பக்கூடாது. ஏன்னா
ஆமாம், நம்ம நிலையில நாமளே நம்பக்கூடாது. அது மெயின்.
நம்பி நம்பி இந்த ஊர் அழகாக இருக்குன்னு சொன்னாங்களேங்க. அண்ணன் இருந்து பாருங்க தெரியும் அப்படிங்கிறாரு. எல்லாரும் சொந்த ஊர்லேயுமே இருக்க முடியாதுங்க. அடுத்த ஊரில் போய் முகம் தெரியாத ஆள்கிட்ட கூட இருந்துடலாம் மாட்டேங்குது.
இருந்துடலாம்.
ஆனால் இந்த சொந்த வந்தவங்க
சொந்த பந்தத்தை நம்பக்கூடாது, ஃப்ரெண்டுகளை நம்பலாம்.
ஃப்ரெண்டுகளை கூட நம்பிக்கலாம்.
ஃப்ரெண்டுகளை நம்புற ஃப்ரெண்டுகளை நம்பலாம்.
ஆமாங்க, கத்தார்காரன் மாதிரி கிடைக்கணுமே, அவராட்டு இருந்தால் பரவாயில்ல.
சூப்பராக.
இப்போ இந்த காலத்துலேங்க கூடயே இருந்துட்டு நம்மள்ட்ட பணம் இருந்தால் கூட இருப்பாங்க, பணம் இல்லைன்னா கழட்டி விட்டு போட்டு ஓடிடுவானுங்க.
ஆமாம், அது இதுவே இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க.
பணம் இல்லைன்னா தான் நண்பர் இதாக இருக்கும்.
ஆமாங்க, அந்த மாதிரி தேடி கண்டுபிடிக்க கஷ்டம்ண்ணா.
அதுவே இருக்கணும். நான் இப்போ சொல்லிக்கிறதா தான் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறாரு, நானும் தான் போவேன்.
சரிங்கண்ணா, சரிங்க.
எங்கே போனாலும் விட மாட்டார், நானும் வர விடுவேன். 10 நிமிஷத்தில் போடுவார் இந்த வார்த்தை.
அப்படி இருக்கணும்ண்ணா, ஃப்ரெண்ட்ஷிப்னா அப்படி இருக்கணுங்கண்ணா. பாருங்க, அவர் ஃபோன் பண்ணோன்னே வந்து தேன் எடுத்து கொடுத்துருக்குறீங்க.
எங்கே போனாலும் ரெண்டு
ஃப்ரெண்ட்ஷிப்னா அந்த மாதிரி இருக்கணும். என் காயத்ரி
கண்டிப்பா.
கெராக்கி பண்ணுவாங்க ஒரு சிலர். இந்த அண்ணன் அப்படியெல்லாம் பண்ணல, கூப்பிட்டோன்னே வந்து எடுத்து கொடுத்துருக்குறாரு பாருங்க. இங்கே வந்ததில் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். ஏன்னா ரொம்ப அண்ணன் அறிவுபூர்வமாக பேசுகிறாரு, கரெக்டாக சொல்கிறாருங்க.
ஆமாங்க.
அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டுங்க. இங்கே பாருங்க, இந்த சேவலை பார்த்தா 9 மாதம் குஞ்சுங்கிறாரு. நான் 4 வருஷம் சேவல்னு நினச்சேங்க. இங்கே பாருங்க, பின்னாடி நிற்கிது பாருங்க. இது 9 மாதம் குஞ்சுங்களாமா. எத்தா சோறு இருக்குது பாருங்க. நானும் ஒரு 4 வருஷம் வளர்த்திருப்பாருன்னு எத்தனை வருஷம்னு இருக்குன்னு கேட்குறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஒரிஜினல் தேன். எப்படி இருக்குது பாருங்க, கலரே ஜம்முன்னு.
தேன் கொண்டு வரட்டு அதுல இருந்து புழிஞ்சு கொடுக்க சொல்லுங்க.
புழிஞ்சு கொடுக்க சொல்லு. இதே பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், யாராவது கொண்டாந்தாங்கன்னா புழிஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.
விட்டு வர்றதாங்க அது.
இல்லைன்னா அது ஒரிஜினல் இல்லை. அவங்க புளிய மாட்டேங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரிஜினல் இல்லை. ஏன்னா
ஆமாங்க.
அது வெறும்
வெறும் ராடு பார்த்துக்குங்க.
பட்டன் காமிக்கிற மாதிரி தேன் தேன் இப்போ காமிக்கிற பாருங்க, அது எப்படி இருக்குன்னு மட்டும்தான்.
சக்கரைப்பாவு ஊற்றி கொண்டு வருவாங்க. ஏன்னா
நானு கீரை கொண்டு போனேங்க.
ம்
தேன் ஒருத்தர் கேனில், வாட்டர் கேனில்.
ம்
அண்ணனுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். ஏங்கண்ணா ஒரிஜினல் தேன் வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆமாம்.
ஆமா.
ஆ சரி,
1000 ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க.
ஆமா.
8 மணிக்குங்களா?
வா சாமி.
சரி சரி சரி.
அவ்வளோ உடம்புக்கு நல்லது ஒரிஜினல் தேன்.
ம். நானும் ஒரிஜினல் தேன் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படியெல்லாம் எடுத்து
சுவிட்ச் ஆஃப்ல
ம்
பார்க்குறேன். அதை சாப்பிடவும் செஞ்சிருக்கேன்.
இல்லைங்க, சோப்பில் தான் இருந்தால் டவர் கிடச்சிருக்காது.
இந்த இதோட.
காயத்ரிக்கு ஊட்டி விட்டேன், ஷார்ட்ஸ் எடுத்துருக்கிறேன்,
சோப்பில் தான்
ஆமா.
போடுறேன்.
இருந்ததுங்க,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வீடியோ.
டவர் கிடச்சிருக்கு. என்னங்க
ஆனால் அந்த அண்ணன் பேசி முடிக்கிட்டு இருங்க. பேர் என்னங்கண்ணா?
பழனிசாமி.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்களோட மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். நல்ல மனிதரை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்குறேன். சரிங்கண்ணா, போயிட்டு வரேங்க.
மழை வெட்டவங்க நைட்டில் போனால் தான் அழைக்க முடியும்.
அப்படிங்களாண்ணா?
வேப்ப மரத்துக்கு வாங்க, அழிக்க கூப்பிடுவாங்க.
சரி சரி சரிங்க.
அதுக்கு இப்போ அவர் கூப்பிட்டார் நைட் 8 மணிக்கு.
ஆ அப்படிங்களா? சரி சரி, போயிட்டு வரேங்கண்ணா.
சரி வாங்க, சரி.
சரி வரேங்க.